இந்த மூங்கில் கன்றுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிலு சிலு சிலுன்னு வளர்ந்துருக்கு. குச்சிகளாக சின்ன குச்சிகளாக வளர்ந்துருக்கு.
இது ஒரு புல் இனத்தை சேர்ந்த மரமாகுங்க. ஒரு நாளைக்கு ஒரு அடியிலிருந்து 3 அடி வரைக்கும் வளருதுங்களாமா.
5 வருஷத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு லாபம் எவ்வளோன்னு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கே பார்த்தீங்கன்னா கல் மூங்கிலாக இருந்ததுன்னா 40,000 ரூபாயிலிருந்து ஒரு 50,000 ரூபா வரைக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. இதே பொந்து மூங்கிலாக இருந்தால் அதை விட கொஞ்சம் அதிகங்க. இதோட இலைவெளி எத்தனை கன்றுகள் பிடிக்குது அப்படிங்கிறத சொல்கிறேங்க. கல் மூங்கில வல்காரிஸ் பல்கோவா. மூங்கில் குச்சிகளோட தடிமன் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவுமே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் மூங்கில் கன்றுகளை போய் ரிமூவ் பண்ணிடலான்னு இருக்கோம். மூங்கில் கன்றுகள் அங்கே பின்னாடி இருக்குது. நம்மளுக்கு உங்களுக்கே முன்னாடியே வீடியோலேயே காமிச்சிருப்போம். அந்த மூங்கில் கன்றுகளை ரிமூவ் பண்ணி அலையில் சிலு சிலுன்னு இருக்கிறதெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு ஒரு குச்சிகளாக நம்ம எடுத்தால் நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெட்டி எடுத்துட்டால் நம்மளுக்கு அதில் பார்த்தீங்கன்னா புது தளவுகள் வளர வளர பெரிய குச்சிகள் வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடியில் தென்னம்புள்ளை இருக்கிறனால அது வளரவும் விட மாட்டேங்குது. இப்போ இதை வெட்டி விட்டால் ஒரு 6 மாதம் கேப்பில் நல்லா வளர்ந்துரும், தென்னம்புள்ளையே வளர்ந்துரும், அதுக்கப்புறம் மூங்கில் கன்றுகளும் வளர்ந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி அதை வெட்டலான்னு இன்றைக்கி நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இதை வெட்டி எடுக்கிறத உங்களுக்கு ஏன் வீடியோ எடுத்துக்க தரேன்னா, இதனால் உங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்த நம்ம முன்னாடியே உங்களுக்கு வீடியோலெல்லாம் காமிச்சிருப்பேன்.
நண்பர்களே, மூங்கிலை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பச்சை மூங்கில பச்சை தங்கம்னு சொல்கிறாங்க. இது ஒரு புல் இனத்தை சேர்ந்த மரமாகுங்க. ஒரு நாளைக்கு ஒரு அடியிலிருந்து 3 அடி வரைக்கும் வளருதுங்களாமா. முள் மூங்கில், முள்ளில்லா மூங்கில் என 2 வகைப்படுத்துகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் கூடை, ஏணி, தட்டி, வீட்டு கூரை அந்த மாதிரி மேய்ஞ்சிட்டு வந்தாலும் இந்த காலகட்டத்தில் இதை மதிப்பு கூட்டி பேப்பர் நிறுவனங்களுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் மின்சக்தி உபயோகப் பொருட்களுக்கும் யூஸ் பண்ணிட்டு வர்றாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பாம்பூசா வல்காரிஸ், பாம்பூசா பல்கோவா, அடுத்தது கல்மூங்கில், இந்த 3 ரகங்களை அதிகமாக யூஸ் பண்ணிட்டு வர்றாங்க. இது ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஈர நிலத்தில் செழிப்பாக வளருதுங்களாமா.
நண்பர்களே, மூங்கில் கன்றுகளை எப்படி வளர்க்குறாங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மூங்கிலோட பக்க கிளைகளை வேர் ஊக்கி மூலம் முளைக்க வச்சு வளர வைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ஓராண்டு ஈராண்டு வர வயசுடைய மூங்கில்களை பார்த்தீங்கன்னா பாக்கெட் போட்டு வச்சு, கணுக்கள் இருக்கிற மாதிரி பாக்கெட் போட்டு வச்சு அதை வளர வைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா திசு வளர்ப்பு முறையில் நாற்றுகளை உருவாக்குறாங்க. இந்த மூங்கில் கன்றுகளை நம்ம எங்கே வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு தேசிய இயக்கத்தில் சான்றிதழ் பெற்றிருப்பாங்கல்ல, சர்டிஃபிகேட் அந்த இயக்கத்தில் மட்டும்தாங்க நம்ம வாங்கணும். அது வந்து அரசாக இருக்கலாம், இல்லை தனியாராக இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம அரசு வந்திங்கன்னா 8000 ரூபா வந்து சொட்டு நீருக்கு மானியமாக வழங்குறாங்க. அப்படி இல்லைன்னா 20,000 ரூபா வந்து நம்மளுக்கு மானியமாக தொகையாக கொடுக்குறாங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா மூங்கில்களை பராமரிக்கணும் அப்படிங்கிறக்காக தாங்க. இது மட்டும் இல்லாமல் 5 வருடத்துக்கான செலவு பார்த்திங்கன்னா 20,000 ரூபா தாங்க வருது. நிகர லாபம், அதாவது 5 வருஷத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு லாபம் எவ்வளோன்னு வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கே பார்த்தீங்கன்னா கல் மூங்கிலாக இருந்ததுன்னா 40,000 ரூபாயிலிருந்து ஒரு 50,000 ரூபா வரைக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. இதே பொந்து மூங்கிலாக இருந்தால் அதை விட கொஞ்சம் அதிகங்க, 35,000லேருந்து ஒரு 40,000 ரூபா வரைக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. பல்கோவா வல்காரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 60,000 ரூபாயிலேருந்து 75,000 ரூபா வரைக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம தமிழ்நாட்டில் அதிகம்னு பார்த்தீங்கன்னா கல் மூங்கில், பல்கோவா, வல்காரிஸ் இது நம்ம முன்னாடியே பார்த்தோமுங்க. இது மட்டும் இல்லாமல் மூங்கிலோட நடவு முறைகள்னு ஒன்று வேணுமில்லைங்க. நீங்கள் எடுத்தால் எங்கே வேணாலும் நடலாம் அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாதுங்க. இதுக்குன்னு ஒரு அளவு இருக்குதுங்க. இப்போ தென்னை மரம்னு எடுத்திங்கன்னா 3க்கு 3 3. இங்கே அப்படி கிடையாதுங்க. 1 மீட்டர் நீளம், 1 மீட்டர் அகலம், 1 மீட்டர் ஆழம் அப்படி வச்சா தானுங்க நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதோட இலைவெளி எத்தனை கன்றுகள் பிடிக்குது அப்படிங்கிறத சொல்கிறேங்க. கல் மூங்கில், வல்காரிஸ், பல்கோவா இது மூணும் இந்தியாவில் அதிகமாக நட்டுட்டு வர்றாங்க. இது மூணுமே 5 மீட்டருக்கு 5 மீட்டருங்க. அதாவது 15 அடி நீளம், 15 அடி அகலம் வேணுங்க. இது பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் வச்சும்போது ஒரு ஏக்கருக்கு 160 கன்றுகள் பிடிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இதே பொந்து மூங்கில்ங்கிறது கொஞ்சம் அதிகங்க. அதாவது ஒரு 3 அடி அதிகங்க. அதாவது 18 அடி நீளம், 18 அடி அகலங்க. 111 மரக்கன்றுகள் பிடிக்குதுங்க. இதுவே மூங்கில்களோட மொத்த மகசூல். எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களை உங்களோட நாங்கள் பகிர்ந்துட்டதில் ரொம்பவுமே சந்தோஷப்படுறேங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இருக்கலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா ரொம்பவுமே கஷ்டப்பட்டு ஒரு மூங்கில் குச்சியெலாம் நம்ம கையால் எடுத்துட்டோம். இந்த மூங்கில் குச்சியோட தடிமன் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதோட ஹைட்டையும் பாருங்கள், ரொம்பவுமே கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட இது சாலை மேயருக்கே ஒரு குச்சியாக யூஸ் ஆகும் போல். இந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு குச்சியும் எடுத்தாகணும். இப்போதைக்கு உங்களுக்காக ஒரு குச்சி எடுத்தாச்சு. வீடியோ ரொம்பவுமே லென்த்தாக போகக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம ஒரு குச்சி எடுத்து காமிச்சிருக்கோம். இந்த குச்சியை நான் கையால் எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் எல்லா குச்சியும் எடுக்கணும். எப்படின்னா ஒரு இழுத்து இழுத்து வெளியே இழுத்து இழுத்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லைன்னா ஒரு சைட்லேருந்து ஒதுக்கிட்டே போகலாம். அதோட தளவுகளிலிருந்து வெட்டிக்கிட்டே வந்தோம்னா நம்ம குச்சி எடுத்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு 5 குச்சி நல்ல குச்சி ஆகும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இது எப்படி வளருங்கிறத நம்ம ஷார்ட்ஸில் பார்க்கலாம். பாய் நண்பர்களே.